திருச்சிற்றம்பலம். பட்டிசைந்த வல்குலாள் பாவையாளோர் பாகமா ஒட்டிசைந்ததன்றியும் உச்சியாள் ஒரு தீயா கொட்டிசைந்த வாடலாய் கூடலால வாயிலாய் எட்டிசைந்த மூர்த்தியாய் இருந்தவாறு இதென்ன ஏ. தேவாரம் மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பட்டாடை அணிந்த திருமேனி உடைய உமாதேவியை தம் திருமேனியில் ஒரு பாகமாக பிரியா வண்ணம் கொண்டதோடு சடைமுடியின் உச்சியில் கங்காதேவியையும் தாங்கியவரே, கொட்டு என்னும் பறை முழங்க ஆடுபவரே, கூடல் ஆலவாயிலில் வீற்றிருந்து அருள்பவரே, அட்டமூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமானே, உம் அருள் தன்மை எம்மால் எடுத்து இயம்ப வல்லதோ? திருச்சிற்றம்பலம்.